Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஃபேஸ் பேக் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா உங்கள் முகம் வந்து ரொம்ப வெள்ளையாக மாறும். அங்கங்கே கருப்பாகவும் கருப்புள்ளிகள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் நல்லா கிளியராகி நல்லா உங்கள் முகம் வந்து நல்ல வெள்ளையாகும். இந்த ஃபேஸ் பேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு துருவி எடுத்துக்கலாம். நம்ம கேரட் துருவோம்ல, அதில் துருவி எடுத்துக்கலாம். இதேமாதிரி தோலை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தோலை நீக்கிட்டு உருளைக்கிழங்கை கழுவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கேரட் துருவலில் நம்ம துருவி எடுத்துக்கலாம். நம்ம ஃபேஸில் ஒன் டைம் அப்ளை பண்ணால் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு போதும். இதை துருவி எடுத்த பிறகு உருளைக்கிழங்கு ஜூஸை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் வந்து நமக்கு ஃபேஸில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்கும். முகம் கருப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாகும். நல்லா ப்ரெஸ் பண்ணி உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஜூஸ் கூட கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து நமக்கு ஸ்கின்னை ரொம்ப க்ளோவாக பண்ணும். லெமன் புழிஞ்சு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து தேன். தேனும் உருளைக்கிழங்கு சேர்த்து நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா டெட் செல் கரும்புள்ளிகள்லாம் நல்லா போகும். தேன் வந்து ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கட்டியான பதத்தில் நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ட்ராப் காய்க்காத பால் எடுத்து காட்டனில் முக்கி நீங்கள் ஃபேஸில் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அப்போ ஃபேஸ் வந்து நல்லா கிளியர் ஆயிரும், டெட் செல்லாம் போயிடும். இது கிளென்சிங். அதுக்கப்புறம் ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. நல்லா காஞ்ச பிறகு குளிர்ந்த தண்ணியில் நீங்கள் கழுவி எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.